நம்ம சிஎஸ்கே பதிரனாவோட மாற்றா இப்போ சிஎஸ்கே மறுபடியும் ஒரு இலங்கை ஆல்ரவுண்டரை வந்து டீமுக்குள்ளே எடுத்துகிட்டு வர போகிறாங்க. எடுத்துகிட்டு வர்றதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. யார் அந்த வீரர், அவரை எடுத்துகிட்டு வந்தால் என்னெல்லாம் பண்ண முடியும், அவரை எடுத்துகிட்டு வர்றதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயிலை பற்றியும், நம்ம சிஎஸ்கே வீரர்கள் எல்லாருமே ஜிடிக்கு எதிரான மேட்சை முடிச்சுட்டு இப்போ சென்னை சேப்பாக்கத்தில் வந்து லேண்ட் ஆயிருக்காங்க. எப்போ வந்தாங்க, ஆர்ஆருக்கு எதிரான பயிற்சியை வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுக்கலாம்னா லைக்கை கொடுக்கலாம். நம்ம சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாரும் எதிர்பார்த்தது நடக்கவே இல்லை. ஜிடிக்கு எதிராக மாசா வின் பண்ணிட்டு நம்ம சிஎஸ்கே பாயிண்ட் டபுளில் வந்து மேலே போவோம், அதாவது 3க்கு 3 வின் பண்ணிட்டு மேலே போவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் அது எதுவுமே நடக்கல. ஜிடிக்கு எதிராக நம்ம சிஎஸ்கே வந்து ஒரு அதிர்ச்சி தோல்வி. அந்த மேட்சை முடிச்ச கையோட நம்ம சிஎஸ்கேக்கு பார்த்தீங்கன்னா ஆர்ஆருக்கு எதிரான மேட்ச் வந்து இருக்குது. அதுக்கான ப்ராக்டிஸை வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இன்னைக்கு ஈவினிங் சிஎஸ்கே வீரர்கள் எல்லாருமே நம்ம சேப்பாக் கிரவுண்டில் வந்து லேண்ட் ஆயிருக்காங்க. அதாவது நாளைக்கு வந்து நைட்டு மேட்ச் கிடையாது, ஈவினிங் இருக்கிறதுனால இன்றைக்கி நைட்டே வந்து பயிற்சி ஆட்டத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பட் இருந்தாலும் டுமாரோ மார்னிங்லேருந்து பயிற்சி ஆட்டத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அடுத்து நம்ம பதிரனாவோட ரீப்ளேஸ்மெண்ட்டை பார்த்துடலாம். பதிரனாவோட ரீப்ளேஸ்மெண்ட்டாக நம்ம சிஎஸ்கே வந்து சைன் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தோம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா சைன் பண்ணுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. அதுக்கான காரணம் அவர் வந்து இன்ஜுரி காரணமாக தான் வந்து வெளியேறி இருக்காரு. ஸோ இதன் காரணமாக சிஎஸ்கே வந்து சைன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டான அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. அந்த வரிசையில் நம்ம சிஎஸ்கே மறுபடியும் ஒரு இலங்கை ஆல்ரவுண்டரை வந்து எடுத்துகிட்டு வர போகிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. அந்த வீரர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம தசுன் சனங்கா. இவரை தான் வந்து சிஎஸ்கே இப்போதைக்கு டார்கெட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆல்ரெடி பார்த்துருக்கோம், நம்ம சிஎஸ்கேல வந்து வெளிநாட்டு ஆல்ரவுண்டர்ஸ் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. பட் இந்த சீசன் வந்து யாருமே இல்லை பவுலிங் பேட்டிங் பண்ணுற மாதிரி. அந்த வரிசையில் இப்போ நம்ம தசுன் சனங்காவை சிஎஸ்கே வந்து எடுத்துகிட்டு வர போகிறாங்க. இவரோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் ஐபிஎல்ல சொல்கிற அளவுக்கு இல்லை. பட் இருந்தாலும் சிஎஸ்கேக்கு வந்தால் இவரோட பர்ஃபார்மன்ஸ் மாறுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. செமையாக பேட்டிங் பண்ணுவார், பவுலிங் அப்படின்னு பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய வீரர். பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் அதிரடியாக ஆடக்கூடிய வீரர். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பவுலிங் வந்து மீடியமாக பண்ணக்கூடிய வீரர். ரைட் ஹேண்ட் பவுலிங் தான் வந்து பண்ணுவார். இப்போதைக்கு நம்ம சிஎஸ்கே வந்து இவரை வந்து டார்கெட் பண்ணுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டாக வந்து சொல்லப்பட்டுருக்கு. இவரும் பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல வந்து சைன் பண்ணியிருக்காரு. பட் இருந்தாலும் அன்சோல்ட் ஆயிருக்காரு. இவர் வந்து நம்ம பத்திரனாவோட ரீப்ளேஸ்மெண்ட்டாக இப்போ நம்ம சிஎஸ்கே எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டுட்டு இருக்கு. நம்ம சிஎஸ்கேவில் வெளிநாட்டு பவுலர்கள் யாருமே இல்லை, நம்ம ரிச்சர்ட் மட்டும் தான் இருக்காரு. ஸோ இவர் வந்தால் நம்ம சிஎஸ்கேக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். பேட்டிங்லேயும் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி வீரர்களை சிஎஸ்கேக்குள்ள எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா நம்ம சிஎஸ்கேக்கு தான் ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். பவுலிங் பேட்டிங் அப்படின்னு ஒரு தரமான சம்பவத்தை பண்ணுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம சிஎஸ்கே வீரர்கள் ஆர்ஆர்கே எதிரான பயிற்சியை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறதா இருக்கு. நம்ம தசுன் சனங்கா சிஎஸ்கேக்கு வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மறக்காம நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருக்கேன்.